தாராபுரம் அருகே கிராம சாலை பகுதியில் கழிவுகளை கொட்டும் நபர்கள் மீது நடவடிக்கை. பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயற்சி. tiruppur மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி. இதன் எல்லைப் பகுதியில் உடுமலை செல்லும் சாலையில் உள்ள சுப்பிரமணியபுரம், ராம்நகர், கொண்டரசம்பாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களில் சிலரும் தாராபுரம் நகராட்சி பகுதியில் பிராய்லர் கோழி இறைச்சி கடைகள் வைத்திருக்கும் பலரும் இரவோடு இரவாக அதன் கழிவுகளை கொட்டி செல்வது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் குப்பைகளால் சுப்பிரமணியபுரம், கொண்டரசம்பாளையம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. இதுகுறித்து கவுண்டச்சிபுதூர் ஊராட்சிக்கும் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கும் பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று காலையில் சுப்பிரமணியபுரம் செல்லும் சாலையில் குப்பை கொட்டப்படும் இடம் அருகே சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுருநாதன், கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி செயலாளர் நாகராஜ் மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். குப்பைகளை பத்து நாட்களுக்குள் அகற்றாவிட்டால் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தாராபுரம் உடுமலை சாலையில் தண்ணீர் பந்தல் அருகே சாலை மறியலில் ஈடுபடுவோம் என அதிகாரிகளிடம் பொதுமக்கள் ஆவேசமாக பேசினர். பொதுமக்களை சமாதானப்படுத்திய தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் உடனடியாக ஜேசிபி இயந்திரத்தை வரவழைத்து அப்பகுதியில் உள்ள அனைத்து குப்பைகளையும் உடனடியாக அகற்ற நடவடிக்கை மேற்கொண்டார். மேலும் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை நிரந்தரமாக அகற்றி ஒரே இடத்தில் சேமிக்க தகுந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு வருவதாகவும் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் குப்பை கிடங்கு அமைத்து இனிவரும் காலங்களில் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி பகுதிகளில் குப்பைகள் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க இருப்பதாக பொதுமக்களிடம் தெரிவித்தார். மேலும் சட்டவிரோதமாக குப்பை கொட்டும் நபர்களை கையும் களவுமாக பிடிக்க அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஊரே நாடு போச்சுங்க, எவனை பார்த்து என்ன ஊரே அப்படி இருக்குதுங்க.
இந்த இடத்துல வர்ற ஒன்னாம் தேதிக்குள்ள ஃபென்சிங் போர்டு, கேமரா மாட்டி குப்பை ஓட்டுறவங்க மேல சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுப்பீங்க.
தம்பி சொல்லியாச்சு, அந்த ஐயப்பன் தானே வண்டி பிடிச்சி நம்பர் அன்னைக்கு வாங்கி கொடுத்து, அதிகாரி நம்பர், இவங்க நம்பர் அன்னைக்கு வாங்கி கொடுத்து அவர்கிட்ட டைரக்டர் ஒர்க் ஐயப்பன் கூட வண்டி பிடிச்சி இவர் அதிகாரி நம்பர் கூப்பிடுங்க.
அப்படி எடுக்கலைங்கிற பட்சத்துக்கு நாங்க முறையா காவல்துறை, தாசில்தார், வருவாய்த்துறை அத்தனை பேருக்கு நாங்க மனு கொடுத்து சாலை மறியலுக்கு போயிடுவோம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். கவுனிச்சூர் ஊராட்சி பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகளுமே அதிகாரிகள் தான் காரணம்.
அவர் வண்டி கூட நான் கொண்டாந்து சொல்கிறேன். அது எனக்கு கூப்பிடுங்க.
அதுக்கு நீங்க பாத்துக்க. இங்க உத்தரவாதம் நீங்க கொடுக்குறீங்களா இல்லையா?
இவர் சொல்லிட்டேன். இவர் நம்பர்.
பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம். ஒன்றாம் தேதிக்குள்ள முடிச்சிடலாம் சார்.